போனாரு போகிறதா இன்னைக்கு சிஎம் கிளம்பிட்டு போனாங்க. அது ஒரு பரபரப்பு காலம் இன்னைக்கு காலையில் சென்னை
ஈரோடு மாவட்டத்திலும் திருப்பூர் மாவட்டத்திலும் தெருநாய்கள் ஆடுகளை கடிக்கின்ற நிகழ்வு என்பது தினசரி நிகழ்வாக மாறியிருக்கிறது. 500 ஆடுகளுக்கு மேலே தெருநாய்கள் ஆடுகளை கடித்திருக்கிறது. நேற்றைய தினம் மட்டுமே 40 ஆடுகளை தெருநாய்கள் கடித்திருக்கின்றன. ஆடுகளை மேய்ப்பவர்கள் எந்த அளவுக்கு வசதியாக இருப்பார்கள் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அவர்கள் வளர்க்கிற அத்தனை ஆடுகளையும் தெருநாய்கள் கடித்து போட்டுவிட்டால் அவருடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகிறது. தொடர் போராட்டங்களையும் ஈரோடு மாவட்டத்திலே காஞ்சி கோயிலிலும், நேற்றைய தினம் திருப்பூர் மாவட்டத்திலே திட்டிப்பாறையிலும் விவசாயிகள் பொதுமக்கள் ஒன்று கூடி தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் காவல்துறை அவர்களை கைது செய்து வழக்கு போட்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் எந்த தீர்வும் காணப்படவில்லை. கடந்த 6 மாதங்களாகவே தீவிரமாக தெருநாய்கள் ஆடுகளை கடிக்கின்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்திலும் தெருநாய்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்றும், தெருநாய் ஆடுகளை கடித்தால் உடனடியாக இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் நான் கோரிக்கை வைத்திருந்தேன். இதுவரைக்கும் தெருநாய்களை கட்டுப்படுத்துகின்ற விஷயத்திலோ அல்லது இழப்பீடு வழங்கக்கூடிய அந்த முயற்சிகளிலோ முனைப்பு காட்டவில்லை என்பது வேதனை அளிக்கிறது. ஆடுகளை மட்டுமல்ல, பூங்காக்களிலே விளையாடுகிற குழந்தைகளையும் தெருநாய்கள் கடித்ததை நாம் பார்த்தோம். தெருவிலே செல்லுகிற பெண்களை கூட துரத்தி துரத்தி கடிப்பதையெல்லாம் சமூக வலைதளங்களிலே நாம் பார்த்திருக்கிறோம். நேற்றைய தினம் ராணிப்பேட்டை மாவட்டத்திலே சோளிங்கரிலே 6 பேரை தெருநாய்கள் கடித்திருக்கிறது, மனிதர்களை கடித்திருக்கிறது. அப்ப இது உடனடியாக கட்டுப்படுத்தப்படவில்லை என்று சொன்னால் அந்த பழக்கம் தெருநாய்களுக்கு தொடர்கதையாக மாறி தெருவிலே யாரும் நடக்க முடியாத ஒரு சூழல் உருவாகும். இப்போதே எல்லோரும் பயந்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளை தனியாக தெருக்களிலே விட முடியவில்லை. பள்ளிக்கு செல்லுகிற மாணவ மாணவிகள் பயந்து கொண்டே பள்ளிக்கு செல்லுகிற ஒரு சூழல் இன்றைக்கு நிலவுகிறது. இதற்கு மேலும் இதை வேடிக்கை பார்க்க கூடாது. ஒரு எல்லையை தாண்டி இது போய்க் கொண்டிருக்கிறது. மக்களுடைய கோரிக்கைகளுக்கு மதிப்பளிக்கப்படவில்லை என்ற வருத்தம் எங்களுக்கெல்லாம் இருக்கிறது. பல தீவிர நடவடிக்கைகள் உடனடியாக தேவை. தெருநாய்கள் ஆடுகளை கடித்தால் உடனடியாக அடுத்த நாளே மாவட்ட நிர்வாகம் இழப்பீடு வழங்க வேண்டும். அதற்கான உத்தரவை அரசு பிறப்பிக்க வேண்டும். யாரிடம் சென்று கேட்பது? 40 ஆடுகளை ஒரு குடும்பம் வளர்த்துக் கொண்டிருக்கிறது. ஒரே இரவிலே 40 ஆடுகளும் தெருநாய்கள் கடித்து விட்டன. அழுது ஒப்பாரி வைக்கிறார்கள். யார் நிவாரணங்களை கொடுப்பது, இழப்பீடு கொடுப்பது? அரசிடம் முறையிடுவதை தவிர வேறு வழி கிடையாது. அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு போராட்டம் நடத்தியவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு மேலும் அதிகாரிகள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடாது. இது ஒரு புரட்சியாகவே மாற வாய்ப்பு இருக்கிறது. யாருக்கு வேண்டுமானாலும் அந்த பாதிப்பு வரும். ஆனால் உடனடியாக மாவட்ட நிர்வாகங்கள் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
ஈரோடு கிழக்கு தொகுதியில் பெருவாரியான வாக்களித்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக களமிறங்கிய அன்பு சகோதரர் சந்திரகுமார் அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக்கிய ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுக்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வெற்றிக்கு பின்னால் தமிழ்நாடு முதலமைச்சருடைய செயல்பாடுகளிலே வேகம் எடுத்திருப்பதை நான் உணர்கின்றேன். அதன் மூலமாக முதலமைச்சருக்கு ஒரு ஊக்கத்தை மக்கள் அளித்திருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டிற்கு நல்ல திட்டங்களை செயல்படுத்தும் என்று நாங்கள் நம்புகின்றோம். கேள்வி.